Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
பெரிய ஹீரோக்களை பத்தி டைரக்டர்ஸ் கூட கருத்து சொல்றதுக்கு பயப்பட வேண்டியதா இருக்குது. இப்படிதான் தெலுங்குல மகேஷ் பாபுவை பத்தி ஒரு பிரபல இயக்குனர் வாய் விட்டு மாட்டியிருக்காருப்பா. மகேஷ் பாபுவோட டாப் மோஸ்ட் படத்தை டைரக்ட் பண்ணாரு பூரி ஜெகநாதன். அவருக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்ப ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரீசன்னு கேட்டா, சமீபத்துல ஒரு இன்டர்வியூல மகேஷ் பாபு சார் கிட்ட நீங்க ஸ்டோரி எல்லாம் சொன்னீங்களே, ஏன் அந்த படம் இன்னும் எடுக்கல அப்படின்னு கேட்டதுக்கு, ஒரு கதையை நானும் வந்து அவர்கிட்ட சொன்னேன், அவரும் இம்ப்ரெஸ் ஆகி ஓகே சொல்லிட்டாரு. ஆனா இப்ப வரைக்கும் அவர் டேட் கொடுக்கல. டேட் கொடுக்காதது என்னோட தப்பு இல்ல, தொடர்ந்து அவரும் வேற வேற டைரக்டர்ஸோட படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு, இதுல என்னோட மிஸ்டேக் எதுவுமே இல்ல அப்படின்னு அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் என்ன, ஃபேன்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் பாபு அடுத்தடுத்து ஏ ஆர் முருகதாஸ், கொரட்டல சிவா அப்படின்னு அடுத்தடுத்த டைரக்டர் படங்களை நடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா பூரி ஜெகநாதனோட ஸ்கிரிப்டுக்கு மட்டும் இப்ப வரைக்கும் எந்த அப்டேட்டுமே கொடுக்காம இருக்காராம். இவரு சொன்னதுலயும் தப்பு இல்ல, ஆனா ஃபேன்ஸ் டென்ஷன் ஆகுறதுலயும் தப்பு இல்ல. யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தெரியலையே நியாயமாரே.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.